ஒரு கால் ஓபிஎஸ் அது மாதிரி சொல்லி செஞ்சிருக்காரோ? ஓபிஎஸ்க்கு எதுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகள் நடந்து நடைபெறுவதால்
எங்க ஒன்னா இருந்தா எங்களுக்கு என்ன, கெட்டு போனா எங்களுக்கு என்னங்க? ஒன்னா இருந்த அதிமுகவை ஜெயிச்சுதான் இருக்காங்க. அதனால ஒன்றாவதோ பிரிந்திருப்பதோ பற்றி கடுகளவும் கவலைப்படுகிற கட்சி திமுக கிடையாது. அதனால் அதை பற்றி பித்தலாட்டுத்தனமாக பேசுகிறார்கள். அடுத்து ஓபிஎஸ் மேல வரப்போது இந்த பயத்துல முந்திக்கிறாங்களா என்னன்னு தெரியல. யார் யார் ஊழல் செய்தார்களோ அவர் மீது வழக்கு வரும். வழக்கு வந்தா சந்திச்சு சந்திக்கிறாங்க. ஊழல் செய்யல, செய்யலைன்னா கோர்ட்டுக்கு போய் நிரூபிச்சுட்டு வர வேண்டியதானே, எதுக்கு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக அவர்கள் வந்து பலவீனமாயிட்டாங்க. எதையாவது ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக சொல்றாங்க. அதற்கு இதுக்கு சம்மந்தம்.
கூட்டணிக்குல வந்து பல அஹ், அதாவது பிளவு ஏற்பட போதா பல சர்ச்சைகள்ல பல கருத்துக்கள்ல முன்வைக்கப்படும் போது இருபத்தி எட்டாம் தேதி பவனலா கூட்டம் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து அஹ், திமுக தலைவர் அறிவிச்சிருக்காரு. இந்த கூட்டம் எப்படி நடக்கும்?
எப்பொழுதும் போல் ஒற்றுமையாக நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறோம். இருபத்தாறுல தொடர்ந்து அந்த கூட்டம் அப்படி இருந்துட்டு.
சார்.